இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது இன்னொரு ப்ராப்பர் ஆந்திரா டிஷ்ஷுங்க. அதுதான் ஸ்டஃப்டு beerakaya. ஸோ இந்த ஸ்டஃப்டு beerakaya அண்ட் beerakaya pachadi எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாமா? ஸ்டஃப்டு beerakaya செய்ய தேவையான பொருட்கள்: peerkangai 2, சிகப்பு மிளகாய் 6, உளுத்தம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், நெய் 1 டேபிள் ஸ்பூன், பூண்டு 6 பல், புளி தேவையான அளவு, சிகப்பு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. ஸ்டஃப்டு beerakaya செய்ய தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு இல்லையா? இது இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்கலாம். beerakaya அப்படின்னா peerkangai அப்படின்னு அர்த்தங்க. இந்த peerkangai வந்து நான் இப்படி 4 பிட்ஸா ஆக்கி ஆக்கி இருக்கேன். இது வந்து எப்படி பீல் பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த peerkangai அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஃபைப்ரஸ் ஆன ஒரு வெஜிடபிள். அதாவது அந்த வெஜிடபிள்ல தான் ஃபைபர் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு வந்து நம்ம தோலை வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடுவோம் இல்லையா? ஆனா தோல்ல கூட நிறைய ஃபைபர் இருக்குங்க. ஆனா நிறைய பேருக்கு அது தெரியாது, அதை டிஸ்கார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நான் வந்து ஸ்டஃப்டு பீரக்காயோட சேர்த்து இந்த beerakaya pachadi கூட காட்ட போறேன். beerakaya pachadi வந்து இந்த தோலோட செய்ய போறேங்க. ஏன்னா தோல் வந்து ரொம்ப ஃபைப்ரஸ் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இது வந்து இம்யூன் சிஸ்டம்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அண்ட் டயபெட்டிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்கு. இதுக்கு வந்து தெலுங்குல வந்து beerakaya பீச்சு pachadi அப்படின்னு சொல்லுவாங்க. பீச்சு அப்படின்னா ஸ்கின் அப்படின்னு அர்த்தங்க. ஒரு ஹெல்த் பவர் பாக்ஸ் அப்படின்ட்டு இதுக்கு ஒரு பேரு. லோஃபா அப்படின்ட்டு சொல்லுவாங்க நார்த் இந்தியால இந்த beerakaya. Beerakaya வந்து நம்ம பொதுவா ஒரு சாம்பார்ல பண்ணிருப்போம், இல்லைன்னா வந்து ஃபைனா சாப் பண்ணிட்டு ஒரு அனியன் ஒரு டொமேட்டோ போட்டுட்டு நம்ம வந்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணிருப்போம். இது வந்து ஸ்டஃப்டு beerakaya அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு புது ரெசிபி தாங்க. ரொம்பவே ஈஸியா இருக்கும், அட் the same time ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இது வந்து எதுக்கு காம்பினேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாட் ஹாட் கீ ரைஸ்க்கு வந்து ரொம்பவே ஃபேவரபிளா இருக்கும். இல்லைன்னா ஒரு மைல்டான ஒரு கூட்டோ ஒரு சாம்பாரோ நீங்க தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நீங்க செலக்ட் பண்ணி வாங்கும் போது வந்து ரொம்ப டெண்டரா இருக்கிறத நீங்க வாங்குனீங்கன்னா பெட்டரா இருக்கும். Because இது வந்து கொஞ்சம் அப்படியே நாள் போக போக ரொம்ப முத்திடும். அதுக்கப்புறமா ரொம்ப ஃபைப்ரஸா ரொம்ப உடியா ஆயிடும். அதாவது இது வந்து ஸ்கின்னுக்கு கூட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கின்னுக்கு எப்படி நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து செடியிலேயே இருக்கும்போது அது முத்தலா ஆகிற வரைக்கும் செடியிலேயே விட்டுடுவாங்க. அது வந்து அப்படியே வந்து ரொம்ப உட்டியா ஆயிட்டு ரொம்ப ஃபைப்ரஸா ஆயிட்டு அப்படியே அந்த ஸ்கின் எல்லாம் வந்து காஞ்சு போயிடுங்க. உள்ள வந்து அந்த ஃபைபர் வந்து ரொம்பவே ஹார்ட் ஆயிட்டு டென்ஸ் ஆயிட்டு அது ஒரு நெட்வொர்க் மாதிரி ஆயிடும். அது வந்து நல்லா காஞ்சின பின்ன அந்த ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த சீட்ஸ் அந்த கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அது வந்து ஆஸ் அ ஸ்க்ரப் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க.
எப்பவுமே வந்து நம்மளை வந்து அழகுபடுத்துறதுக்காக நம்ம வந்து பியூட்டி பார்லர் போவோம், இல்லைன்னா வந்து ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போவோங்க. ஆனா ஒன் திங் வந்து நம்ம ரியலைஸ் பண்ணணும் என்னன்னா, நம்ம பழைய காலத்துல வந்து ஒரு பியூட்டி பார்லரோ ஒரு டெர்மட்டாலஜிஸ்டோ யாரும் கன்சல்ட்டே பண்ண மாட்டாங்க. கிச்சனே தான் ஒரு மெடிக்கல் ஷாப், கிச்சனே தான் ஒரு பியூட்டி பார்லர். அது வந்து நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணோம்னா நம்ம எங்கேயுமே போக வேண்டாங்க. இந்த beerakaya வந்து நம்ம இப்ப பீல் பண்ணி முடிச்சாச்சு. இப்ப வந்து இந்த பீல்ஸ் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாம எப்படி ஒரு thuvailyal பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல ஒரு நான்ஸ்டிக் பேனை ஹீட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆயில். இது வந்து ஜஸ்ட் ரோஸ்ட் பண்றதுக்காக தான், ஜஸ்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆஃப் ஆயில் போதுங்க. ஃபர்ஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் உளுத்தம் பருப்பு. இந்த உளுத்தம் பருப்பு ரோஸ்ட் ஆயிருக்கிற சமயத்துல வந்து நம்ம வந்து இந்த ஸ்டஃப்டு beerakaya, நான் மொத்தம் 2 டிஷ்ஷஸ் காட்ட போறேன் இன்னைக்கு. ஒன்னு வந்து ஸ்டஃப்டு beerakaya, இன்னொன்னு beerakaya pachadi. இந்த ஸ்டஃப்டு பீரக்காய்க்கு வந்து நம்ம முதல்ல ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே ஈஸிங்க இந்த ஸ்டஃபிங். ஒரு மிக்சி ஜார்ல தேவையான அளவு சில்லி பவுடர், அதாவது சிகப்பு மிளகாய் தூள். சிகப்பு மிளகாய் தூள் ஆல்ரெடி தூள் தானே, இது ஏன் நான் மிக்சியில போடுறேன் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இது வந்து உப்பு, மிளகா பொடி அண்ட் பூண்டு மூணு சேர்த்து அரைக்க போறேன். அந்த பூண்டுல வந்து கொஞ்சம் கம்மி சப்ஸ்டன்ஸ் இருக்கும். அந்த சப்ஸ்டன்ஸ் வந்து கம்மியா இல்லாம வந்து கொஞ்சம் நார்மலா ஆகிறதுக்கு தான் இது வந்து நான் ஆல்ரெடி மிக்சியில போட போறேன். தேவையான அளவு சால்ட், இந்த காரத்துக்கு ஏற்ற உப்பு நீங்க போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 6 பல்லு ஆஃப் பூண்டு. இந்த உளுத்தம் பருப்பு வந்து ஒரு பாதி வறுபட்டாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு புளி. இந்த புளியை வந்து ஃப்ரை பண்ணும்போது ஒருவேளை சீட்ஸ் இருந்தாலோ அந்த ஃபைபர் இருந்தாலோ அதை நீக்கிட்டு நீங்க வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம மிக்சி ஜார்ல போட்டுடலாம். பூண்டு வந்து நம்ம வெறும் மிக்சியில போட்டிருந்தா ஒரு மாதிரி பல்ப் ஆயிருக்குங்க. இப்போ வந்து நம்ம சில்லி பவுடர் அண்ட் சால்ட் போட்டு அரைச்சதுனால கொஞ்சம் பவுடர் ஃபார்ம்லயே இருக்கு. இது வந்து ஆந்திரால இன்னொரு பொடி வெரைட்டி சேர்ந்ததுங்க, அதாவது தெல்லகெட்ட காரம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து பிளெயின் அப்படியே இந்த சில்லி பவுடர் வந்து நீங்க இட்லி தோசாக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சோ இந்த ஸ்டஃபிங், ஒரு ஸ்டஃபிங் நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த உளுத்தம் பருப்பு அண்ட் புளி வந்து ஆல்மோஸ்ட் வறுபட்டாச்சு. அடுத்தது வந்து சிகப்பு மிளகாய்.
Beerakaya கம்மினி பப்பு அப்படின்ட்டு இன்னொரு பருப்பு வகை இருக்குங்க. அது வந்து ஜஸ்ட் பிளெயின் பருப்பு வித் இந்த beerakaya, அதாவது இந்த பீர்க்கங்காயை போட்டு பண்ணுவாங்க. அது வந்து ரொம்பவே மைல்டா இருக்கும். பூண்டு மட்டும் தாளிச்சுட்டு வறுமிளகாயை வந்து தாளிச்சு போட்டுருவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு வந்து சாம்பார் பொடியோ இல்ல புளியோ இல்ல அந்த வெல்லமோ அந்த மாதிரி ஸ்பைசியாவே இருக்காது, ரொம்ப பிளாண்டா இருக்கும். வெறும் மஞ்சத்தூள் அண்ட் உப்பு தான் அதோட ஸ்பைஸே. சோ அந்த மாதிரி ஒரு பருப்பு பண்ணும்போது இந்த பீரக்காய், அதாவது எப்படியும் அந்த பீல் பண்ணிருப்பாங்க அந்த வெஜிடபிள, அந்த பீல்ஸ் வந்து வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி காரசாரமா ஒரு pachadi பண்ணிடுவாங்க. So it goes with it. அதாவது அந்த பருப்பு பண்ணும்போது இந்த காரமான ஒரு pachadi அதோட காம்பினேஷனா பண்ணுவாங்க. சோ இது வந்து வறுபடுறதுக்குள்ள நம்ம வந்து இந்த பீல்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப லென்த்தியா இருக்கு, அது வந்து நம்ம ஸ்மாலா சாப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹேண்ட்லிங் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிசர்ஸ் யூஸ் பண்றேங்க. நீங்க சிசர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல கிச்சனுக்குன்னு ஒரு சிசர்ஸ் வச்சுக்கிறது எப்பவுமே சேஃப். Because குழந்தைங்களுடைய ஆர்ட் சிசர்ஸோ இல்ல நம்ம ஏதாவது துணி தைக்கும் போது சிசர்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி சிசர்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாம எப்பவுமே கிச்சன்ல வந்து கிச்சனுக்காக ஒரு சிசர்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அது ரொம்பவே வந்து சேஃப்டியா இருக்கும், ரொம்ப ஹைஜீன் கூட. ஸோ இப்போ வந்து இந்த ரெட் சில்லிஸ் கூட நல்லா ஃப்ரைங் ஆயாச்சுங்க. இப்போ இந்த கட் பண்ண பீல்ஸை வந்து நம்ம இதுல போட்டுடலாம். இந்த thuvailyal வந்து நான் இந்த அளவுக்கு இன்கிரீடியன்ஸ் தாங்க யூஸ் பண்ணிருக்கேன். உங்களுக்கு விருப்பமா இருந்ததுன்னா பூண்டு, அதுக்கப்புறமா வந்து இஞ்சி கூட நீங்க சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆடட் ஃபிளேவர் கொடுக்கும். இது ஃப்ரைங் டைம்குள்ள வந்து நான் ஆல்ரெடி பீல் பண்ணி வச்சிருக்கேன் இல்லையா இந்த peerkangai, இது வந்து நம்ம சின்ன சின்ன பிட்ஸா கட் பண்ணிக்கலாம். ஒரு 1 இன்ச் பிட்ஸா வந்து நீங்க கட் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் இந்த பாவக்காய் வர்ற மாதிரி இந்த peerkangai கூட சின்ன சின்ன ஸ்மால் சைஸ்ல கூட கிடைக்குங்க. அந்த மாதிரி கிடைக்கும் போது நீங்க வந்து கண்டிப்பா இந்த டிஷ் நீங்க ட்ரை பண்ண நல்லா இருக்கும். ஏன்னா வந்து அது சின்ன சைஸா இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து டெண்டரா தான் இருக்கும். ஜஸ்ட் சைஸ் வந்து நீங்க சாப் பண்ணிட்டு பீல் பண்ணிட்டு நீங்க அப்படியே முழுசு முழுசா கூட வந்து நீங்க ஸ்டஃப்ட் பீரக்காய் மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். இது வந்து இப்படி ஒரு ஸ்மால் ஸ்லிட் பண்றேன் நான். ஏன்னா சீட்ஸ் வந்து நல்லா டெண்டரா இருக்கிறதுனால நான் வந்து சீட்ஸ் ரிமூவ் பண்ண போறது இல்லைங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்மால் ஸ்லிட் பண்ணிக்கோங்க சென்டர் வரைக்கும். ரொம்ப பெரிய ஸ்லிட் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து காய் வந்து ரெண்டா டிவைட் ஆயிட்டு ஓப்பன் ஆயிடும். அண்ட் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா முதல்ல டெண்டரா இருக்கிறது மட்டும்தான் நீங்க செலக்ட் பண்ணி பண்ணணும்.
ஸோ அந்த ஒரு சலசலப்பு சத்தம் கேட்குது பாத்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் அடங்குற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணுங்க. அப்போதான் அதோட ஈரம் எல்லாம் வந்து அப்சர்வ் ஆயிட்டு மிக்சியில போடுறதுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும். அந்த பச்சை வாசனை போயிடும் அப்போதான். எப்பவுமே வந்து ஒரு வெஜிடபிள்ல ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு அப்படின்னா அது வந்து ஆப்வியஸா வந்து டைஜஷனுக்கு வந்து ரொம்பவே நல்லது அப்படின்ட்டு அர்த்தங்க. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னாலே வந்து நம்ம ஸ்டமக் வந்து ரொம்ப கிளீனா கிளாரிட்டியோட இருக்கும். அண்ட் பிளட் ஸ்ட்ரீம்க்கு வந்து ரொம்ப நல்லதுங்க இந்த peerkangai. ஸோ இந்த அளவுக்கு ஃப்ரைங் டைம் போதும். நான் ஸ்டவ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து எப்பவுமே நான் வழக்கமா சொல்ற மாதிரி ஹாட் இன்கிரீடியன்ஸ் வந்து டைரக்டா மிக்சிக்கு போடக்கூடாது. ஸோ நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது ரூம் டெம்பரேச்சர் வந்த பின்ன நம்ம மிக்சிக்கு போட்டுக்கலாம். இதே பேன்ல தேவையான அளவு நெய். இந்த டிஷ்க்கு வந்து எண்ணெய் விட நெய் வந்து ரொம்பவே பொருந்துங்க. ரொம்ப அந்த ரோஸ்டட் ஃபிளேவர் வரும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த peerkangai வந்து இப்படி நீட்டா அரேஞ்ச் பண்ணிடுங்க. அண்ட் இந்த மாதிரி டிஷ்ஷஸ் பண்ணும்போது வந்து நீங்க நான்ஸ்டிக் பேன், அதுவும் பிரஸ்டீஜ் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணீங்கன்னா அது வந்து ஒட்டாம வந்து நீட்டா வரும். அந்த ரோஸ்டட் எஃபெக்ட் கூட நல்லாவே வருங்க. அடி பிடிக்காம ஈஸியா இருக்கும் நம்ம குக்கிங். இப்படி கொஞ்சம் பேஷன்ஸ் யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா நீங்க டர்ன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா எல்லா சைட்ஸுமே அந்த கேரமலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரமலைசேஷன் அப்படின்னா அந்த பிரவுன் ஸ்பாட்ஸ் ஃபார்ம் ஆகிறது அப்படின்ட்டு அர்த்தம். இது வந்து ஈவனா குக் ஆகிறதுக்கு வந்து நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இந்த இன்கிரீடியன்ஸ் வந்து ஆல்ரெடி ரூம் டெம்பரேச்சர் வந்தாச்சுங்க. ஸோ அதனால நம்ம மிக்சியில போட்டுக்கலாம். எப்பவுமே வந்து ஜார் வந்து ரொம்ப ஓவர்லோடடா போடக்கூடாதுங்க. ஒரு அரை பட்டதும் மற்ற இன்கிரீடியன்ஸை நீங்க ஆட் பண்ணி நீங்க போட்டீங்கன்னா வந்து சமமா கிரைண்ட் ஆகும். கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ரிமைனிங் இன்கிரீடியன்ஸ் கூட நான் ஆட் பண்ணிடுறேன். இப்போ தேவையான அளவு சால்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம pachadi is ready. இது வந்து ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுல இப்போ பிக்கிள்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா அது வந்து கெடாம இருக்கிறதுக்கு ரெண்டு ப்ரிசர்வேட்டிவ், ஒன்னு வந்து தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய். ஆனா இந்த பச்சடியில வந்து நம்ம வேணும்னா தாளிச்சு ஊத்திக்கலாம், இல்லைன்னா வந்து அப்படியே கூட நீங்க கன்சியூம் பண்ணிக்கலாம். Absolutely free of sugar, I mean free of salt and free of oil. So இது வந்து குக் ஆயிடுச்சா அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். நல்லாவே குக் ஆயிடுச்சுங்க. இன்னும் ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு, டெண்டர் ஆயிடுச்சு. அட் சேம் டைம் எல்லா பக்கமும் கிரஸ்ட் வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இதுவே நம்ம வந்து ஒரு கூட்டுலயோ ஒரு சாம்பார்லயோ போட்டோம்னா கண்டிப்பா வந்து ஒரு peerkangai போதுங்க. ஆனா இந்த மாதிரி ஸ்டஃப்டா நம்ம வந்து பண்ணும்போது கண்டிப்பா ஒருத்தருக்கே வந்து ஒரு 2 to 3 pieces சாப்பிடுவாங்க. அந்த விதத்துல வந்து நிறைய வெஜிடபிளும் கன்சியூம் பண்ணுவாங்க. இது வந்து இப்போ கொஞ்சம் சூடா இருக்கு. ஸோ கொஞ்சம் ரொம்பவே கேர்ஃபுல்லா வந்து இந்த ஸ்டஃபிங் வந்து நம்ம இதுக்குள்ள வச்சிடலாம். இது வந்து plain chilli powder, salt and garlic, அதாவது பூண்டு போட்டிருக்கேன் இல்லையா, ஸோ அதனால ரொம்ப நிறைய ஃபுல்லா போட வேண்டாங்க. கொஞ்சம் பார்த்து ஸ்பைஸ் இருக்குங்கிறதுக்காட்டி கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கோங்க. நீங்க பார்த்து வெஜிடபிள் செலக்ட் பண்ணி வாங்கும் போதே வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து டெண்டரா வாங்கணும். இன்னொன்னு வந்து இந்த மாதிரி பண்றதால இன்னுமே வந்து சாஃப்டா டெண்டரா ஆயிடும் வெஜிடபிள்.
So இப்போ எல்லா ஸ்டஃபிங் நம்ம முடிச்சாச்சு. ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம stuffed beerakaya is ready and beerakaya pachadi is also ready.